அக்கா, வீடு வாடகைக்கு இருக்குன்னாங்க.
ஆமா, இந்த இந்த வீடு தான், கீழ் போர்ஷன் தான்.
ஆ,
ஐம்பதாயிரம் ரூபா அட்வான்ஸ், வாடகை பன்னெண்டாயிரம் ரூபா தான்.
அட்வான்ஸ் பரவாயில்ல, வாடகை ஒரு மூவாயிரம் நாலாயிரம் போட்டுக்கலாம்லக்கா.
மூணாயிரம் ரூபா நாலாயிரம் உங்க அப்பா உனக்கு விடுவேன். மூணாயிரம் ரூபாய் கேக்குற நீ
எனக்கு வீடு இல்லைன்ட்டேல, உன் வீட்டுக்கு யார் குடி வராங்கன்னு பார்க்கலாமே வா.
பார்க்கலாண்டி.
பாப்பா, நீங்க தான் குடி வந்திருக்கீங்களா?
ம் ஆமாக்கா.
நான் பக்கத்து வீடு தான், எதாச்சும் வேணா கூப்பிடு.
சரி கண்டிப்பா கூப்பிடுறேன்.
ஆ சரி. அக்கா, என்ன இன்னும் நீங்க போலையா? அதான் குடி வந்துட்டாங்களா, குடி வந்துட்டா போயிடணும்லக்கா, அதான் நல்லா இருக்கும். சரி பார்த்து செஞ்சிருங்க. பாப்பா பாப்பா, கைப்படுது கைப்படுது. ஆ சரி.
யாருங்க?
பா, இந்த நிக்கிறாங்கல்லப்பா, தெரியலையா? இவங்க தான் அந்த வீட்டுல உங்களுக்கு முன்னாடி குடியிருந்தாங்க. ஹவுஸ் ஓனருக்கு இவங்களுக்கு ஒரு சின்ன சண்டை, பாவம் இங்கேயே செத்து போயிட்டாங்க. சரி சரி வரேன்ப்பா. அண்ணே வரேன், போயிட்டு வரேக்கா.
செத்து போயிட்டாங்களா? அக்கா அக்கா அக்கா, எனக்கு இந்த வீடே வேணாம், அட்வான்ஸ் திருப்பி கொடுங்க.
ஏன் யார் சொன்னா?
இந்த வீட்டுல பேய் இருக்கா? அந்த அக்கா தான்.
யாருகிட்ட? என்கிட்டயேவா? போட்டே.